Hi friends, ஹைதராபாத்தில் இந்த சண்டே ரொட்டீன் எப்படி போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சண்டே வந்து நான் வந்து பிரியாணி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக வந்து எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருவேன் நான். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் குக் பண்ணும் போது. இனி ஆஃப் அன் ஹவரில் ஈஸியாக முடிச்சிடலாம். சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஸோ சிக்கனை வாங்கி அதை நீட்டாக க்ளீன் பண்ணி ஒரு 3-4 டைம் வாஷ் பண்ணி அதையுமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த வாரம் ஹஸ்பண்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணலை, நான் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். இந்த வாரம் அவருக்கு வந்து லீவ் விட்டுட்டேன். ஸோ எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நீட்டாக வந்து சூப்பராக அரிஞ்சு வச்சுட்டேன். எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நான் வந்து வேலையை சிம்பிளாக முடிச்சிடுவேன். காலையிலேயே எழுந்து பூரியும் அதுக்கேற்ற மாதிரி முட்டை கிரேவியும் தான் பண்ணியிருந்தேன். அது ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆஃப்டர்நூனுக்கும் நைட்டுக்கும் சேர்த்தே வந்து இப்போ பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் புதினாவை தூக்கலாக போட்டோம் அப்படின்னா மசாலா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக வந்து பிரியாணி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேன். டீப்பாக வீடியோவை எடுக்க முடியல, அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து செய்கிறத மட்டும் முடிச்சிருக்கேன். அடுத்து வந்து பிரியாணி வந்து நார்மல் நம்ம வீட்டில் வாங்குகிற பொன்னி அரிசியில் தான் வந்து செஞ்சுருந்தேன். இதுக்குன்னு தனியாக போயிட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கலை, ஏன்னா வீட்டில் இருக்கிற ரைஸை வச்சு சிம்பிளாக முடிச்சிடலான்னு வந்து பிளானிங்கு. இங்கே ஹைதராபாத்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸில் தான் ஃபுல் பிரியாணி இருக்கும். ஹைதராபாத்னாலே பிரியாணி தான் வந்து ஃபேமஸ்ஸு. ஆனால் நான் வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து செய்ய மாட்டேன். எனக்கு ஜீரக சம்பா ரைஸில் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைட்லாம் ஜீரக சம்பாவில் தான் செய்வாங்க. உங்களில் யாருக்கு ஜீரக சம்பா பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிரியாணியுமே ரெடி. அதுக்கேற்ற மாதிரி ஆனியன் ரைத்தா வந்து வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் போல் காய்கறி வாங்கலான்னு சொல்லிட்டு சந்தைக்கு தான் வந்திருந்தோம். ஞாயிற்றுக்கிழமையான 5 மணிக்கெலாம் வந்து சந்தை வந்து தொடங்கிடும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருப்பேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா காய்கறியும் பழங்கள் அதெல்லாம் வாங்கி வச்சுப்பேன் நான். வீட்டுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கிட்டே தான் இருக்குது. அதனால் வாக்கிங் டிஸ்டன்ஸில் நம்ம போய் வாங்கிக்கலாம். இப்போ நான், ஹஸ்பண்ட், பாப்பா 3 பேர் தான் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் வெறிச்சோடி இருக்குது. ஆனால் எண்ணி ஒரு 6 மணி 7 மணி வாக்கில் இந்த சந்தைக்குள்ளே நுழையும் போது கால் கூட வைக்க முடியாது, அவ்வளோ ஜனங்கள் இருப்பாங்க. இந்த அங்கிள் கிட்ட தான் நாங்கள் ரெகுலராக இங்கே ஹைதராபாத் வந்ததுலேருந்து வெஜிடபிள்ஸ் வாங்குவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வருவார். ஸோ அப்படியே அவர்கிட்டயுமே தேவையானது எல்லாமே வாங்கிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் அப்போ தான் மூட்டையிலேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் எல்லாமே இறக்குவாங்க. டக்குன்னு நம்ம வாங்கின மாதிரியும் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த வாரம் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டோம். இது பாருங்கள், இது வந்து எல்லாமே வந்து ஊறுகாய் பாட்டிலு, தெலுங்கு வேர்ட்ஸ் எல்லாமே எழுதியிருக்கு பாருங்கள். இங்கே வந்து பச்சடின்னு சொல்லுவாங்க ஊறுகாவை.
இவங்க வந்து ரெகுலராக ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொண்டு வராங்க ஆந்திராலேருந்து. ஸோ இவங்கக்கிட்ட நாங்கள் அப்பப்போ தேவைப்படும் போது வாங்கிப்போம். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. பாகற்காய், மாங்காய், அதுக்கப்புறமா ரெட் சில்லி, கோங்குரா. இங்கே ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா கோங்குரா பச்சடி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. கோங்குரா ஊறுகான்னு சொல்லுவாங்க நம்ம இடத்துலலாம். ஸோ அது எல்லாமே பார்த்துருந்தோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதில் ஒரு பாட்டில் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து ஓரளவுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த வாரம் வந்து கொஞ்சம் பெட்டராக தாங்க இருந்தது. நம்ம ஊர்லலாம் வெஜிடபிள்ஸோட ரேட்ஸ்லாம் எப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃபுல்லாக காய்கறிங்க கொட்டி வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 தெரு ஃபுல்லாக இந்த சந்தை வந்து நடக்கும். ஒரு வழியாக வாங்கி முடிச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டோம். அடுத்து தர்பூஸ் வந்து கிலோ 15 ரூபான்னு இருந்தது. அதுலேயுமே ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படி தாங்க நாள் போச்சு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.